ஹாய் ஹலோ மக்களே, நீங்கள் வந்துருப்பது கேபிஎம் கேமிங். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Eyes chapter 1. இது ஒரு பயங்கரமான horror game. வாங்க கேமுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம நார்மல் மோட் தான் ட்ரை பண்ண போகிறோம். இதில் 20 பேக் கண்டுபிடிக்கணுமா காய்ஸ்? ஐஸ் இருந்தால் அந்த பேய் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். Okay, let start. ஆரம்பத்துலேயே நமக்கு ஒரு பேக் கிடச்சிருக்கு, 2 பேக் கிடச்சிருக்கு. ஓகே, ஒவ்வொரு இடமா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இது ஓப்பன் ஆகாதான். ஆனால் இந்த கேமில் பிடிச்ச விஷயம் என்னென்னா கைஸ், இப்படி போய் நின்னீங்கன்னா தானாக ஓப்பன் ஆயிரும். அந்த பாயிண்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணுறது இல்லை. ஓகே, இங்கே என்னடா வச்சுருக்கீங்க? 3 பேக். பார்த்தீங்களா, பக்கத்தில் போய் நின்ன மாதிரி இதாகிடுச்சு. நம்மளுக்கு நம்பர் 1 கிடச்சிருக்கு, ஷா கிடச்சிருக்கு. இது மேலே ஒரு பக்கம் யூஸ் ஆகும். ஓகே, வேறு எங்கேயாச்சும் பேக் இருக்கான்னு பார்க்கலாம். இதுதாங்க ஐஸ். இந்த ஐயை வச்சு தான் பேய் எங்கே இருக்குன்னு பார்க்க முடியும். ஓகே, பேய் க்ரஷும் நம்ம ஃப்ளோரில் தான் இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அது மேலே போயிடுச்சு கைஸ். நம்ம வெளியே போயிடுவோம். சென்சிட்டிவிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே ஒரு ஐ இருக்குது கைஸ். இந்த ரூம்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே ஒரு பேக் கிடச்சிருக்கு. சூப்பரு. 5 பேகு. இன்னும் 15 பேக் நான் தேடணும் கைஸ். இந்த 15 பேக் எடுக்கிறதுக்குள்ள நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஓகே, இங்கே 2 ஐஸ் கிடச்சிருக்கு. சீக்கிரம் போயிடுவோம், ஏன்னா க்ரஷும் வந்துடும். இது ஒட்டியே போவோம். 3 ஐஸ் இருக்குது கைஸ். ஆனால் பேக் தான் ஒன்றும் கிடைக்கல. So sad. ஓ, 6 பேக் கிடச்சிருக்கு. ஓகே, 7 பேகு. ஓகே கைஸ், நீ பேய் கிரஷும் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு மேலே இருந்தால் கீழே போயிடுவோம், கீழே இருந்தால் மேலே போயிடுவோம். ஓகே, கீழே தான் இருக்குது, மேலே தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே கைஸ், படிக்கட்டு தான் இருக்குது. நம்ம இப்படியே கீழே போயிடுவோம். இது நார்மல் மோடுங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக தான் வரும். இதை பார்த்து போய்ப்போம். என்ன ஒரு பேக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இங்கே பாருங்கள் கைஸ், எங்கே வச்சுருக்காங்கன்னு. ஓகே, 4 9 பேக் கிடச்சிருக்கு கைஸ். 10. Okay guys, super. 10 back கிடச்சிருக்கு. இதை நீக்கி விடுங்கடா. இதுக்கு ஒரு கீ வேணுமா? இதுக்கு கீ நாங்கள் எங்கே போய் தேடுறது கைஸ்? ஓகே, 11வது பேக். இன்னும் 9 பேக் கிடச்சா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். ஓகே, பேய் கீழே இறங்குது கைஸ். அடுத்து இங்கே தான் வரப்போகுது. நம்ம எதுக்கும் ரெடியாக இருந்துக்குவோம். எஸ், சொன்ன மாதிரியே வந்துருச்சு. வந்துருச்சு கைஸ். எந்த பக்கம் வருதுன்னு தெரியல. ஓகே ஓகே, டே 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 டே, ஓடுறா ஓடுறா. சூப்பர் கைஸ், நல்லா வந்து வசமாக மாட்டிக்கிட்டேன். நேராக போ. முட்டு சந்து, இதுவும் முட்டு சந்து. பேய் நம்ம பின்னாடி தான் வருது கைஸ். ஓடுவோம். இங்கேயே வந்துட்டோமா? Okay guys, super guys. Okay, படிக்கிட்ட வந்துட்டோம். மேலே தான் கைஸ் வருது. ரூம்குள்ளே போயிடுவோம். அந்த பேயால் ரூம்குள்ளே வர முடியாது. ஓகே, இவ்வளோ தூரம் வந்துருச்சு. கரெக்டாக நம்ம டோருக்கு பின்னாடி வெளியே தாங்க இருக்குது. டோரை நீக்கணும், முடிஞ்சோம். அதனால் டோரை நீக்காமல் கொஞ்சம் நேரம் இருக்கும். இப்போ எங்கே போச்சு? மேல் ஃப்ளோர் போயிருக்கு. நம்ம திருப்பி கீழே போய் பேக்கெல்லாம் கலெக்ட் பண்ணிக்குவோம். நிறையா பேக் கீழே இருந்துச்சு கைஸ். இந்த பேய் வராமல் இருந்திருந்தால் கூட நான் எடுத்திருப்பேன் கைஸ். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இங்கே மேலே கம்பி மேலே கூட வச்சுருப்பானுங்க. இவனை நம்பவே கூடாது.
ஸோ பார்த்தீங்களா, சொன்ன பார்த்தீங்களா, சொன்ன மாதிரியே வச்சுருக்கானுங்க. இன்னும் 8 பேக் கைஸ். கீழே ஒரு 5 பேக்கும் நான் 3 பேக்கும் பார்த்தேன் கைஸ். வந்துட்டா பேய் வந்துடுச்சு. ஓகே, இங்கே தான் இருக்குது. பார்த்தேன் கைஸ். விட்றா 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 விட்றா. ஐயோ முடிச்சந்து ஒட்டிட்டேன் ஒட்டிட்டேன். Okay guys, escape. பக்கத்தில் வந்துருச்சுங்க பேய். பார்த்தீங்களா, திருப்பி மேலே வருது வருது வருது. இந்த டோரில் தான் நம்ம எஸ்கேப் ஆக போகிறோம். இந்த டோருக்குள்ளே போய் லாக் பண்ணிக்குவோம். பேய் போனதுக்கப்புறம் போவோம். இப்போ நம்ம மேலே போகலாம் கைஸ். அவள் கீழேயே தேடிட்டு இருக்கட்டும், நம்ம மேலே போயிடுவோம். பார்த்தீங்களா, அந்த டோர் கிட்ட போன உடனே I can't leave the more பேக்ஸ்ன்னு வந்தது. அந்த இதில் தான் நம்ம எஸ்கேப் ஆக போகிறோம். ஓகே, இன்னும் 6 பேகு. ஓகே கைஸ், இன்னும் ஒரு 5 பேக் கைஸ், எஸ்கேப் ஆகிடும். இந்த டோருக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே கைஸ், இங்கே 2 பேக் இருக்குது. இன்னும் 2 பேக் கிடச்சா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். அந்த சாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அது இதுக்கு தான். ஓப்பன் பண்ணி இப்படி உள்ளே போனோம்னா இங்கே மேலே ஒரு போர்ட்டல் இருக்குது பார்த்தீங்களா. அந்த போர்ட்டல் உள்ளே போனோம்னா நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே போயிடலாம். அப்பா, இங்கே ஒரு கண் இருக்குது. ஆஹா அருமை, இங்கே ஒரு கண் இருக்குது கைஸ். இங்கே மேலே பார்ப்போம் கைஸ். இன்னும் ஒரு பேக் கிடச்சா எஸ்கேப் எஸ்கேப் கைஸ். சூப்பர். நீ க்ரஷும் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அவன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கா.
இனி நம்ம இந்த டோர் வழியாக உள்ளே போய் இப்போ ஒரு போர்ட்டல் காட்டணும் பார்த்தீங்களா, அந்த போர்ட்டல் வழியாக போய் நம்ம உள்ளே என்ட்ரான இடத்த வழியாக போயிடலாம். பார்த்தீங்களா, என்ட்ரான இடத்துக்கே வந்துட்டோம், ஸ்டார்டிங் பாயிண்ட்கே வந்துட்டோம். இனி இதிலேருந்து வெளியே போய் நான் ஒரு டோர் காட்டணும் பார்த்தீங்களா, இதோ இந்த டோர். பேய் வந்ததுக்கப்புறம் போகலாமா? Okay guys, escape. ஓ, நான் எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டேன் இந்த இடத்துலேருந்து. ரொம்ப எனக்கு பயமாக இருந்தது, ஃபீலிங்ஸாக இருந்தது, யாரும் என்னை கூப்பிட்ற மாதிரி இருந்தது, ஷேடோ நிழலெல்லாம் என்னை பின் தொடர்ந்த மாதிரி இருந்தது. நீங்கள் அதை பார்த்தீங்களான்னு கேட்டிருக்காங்க கைஸ். ஓகே கைஸ், நம்மளுக்கு 40 காயின் கிடச்சிருக்கு, கலெக்ட் பண்ணிக்குவோம். ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.